ஓம் நம சிவாய. வணக்கம், நான் ஜோதிடர் மகேஷ்ஜி பேசுகிறேன். கேது பகவான் தரும் திடீர் அதிர்ஷ்டம், லாட்டரி, கோடீஸ்வர யோகம். இந்த பதிவில் நான் ஏன் வந்து கேது பகவான் இந்த திடீர் அதிர்ஷ்டம், லாட்டரி, கோடீஸ்வர யோகத்தை தராரு அப்படிங்கிறத சொல்லியிருக்கேன்னா, பொதுவாக நம்ம திடீர்னு நடக்கிற ஒரு அதிர்ஷ்டம், கிடைக்கிற அதிர்ஷ்டம், அதே மாதிரி லாட்டரிங்கிறதே வந்து திடீர்னு கிடைக்கிறது தான், எதிர்பாராமல் கிடைக்கிறது தான் லாட்டரி. அதே போல் ஒரு சாதாரண மனிதர் வந்து தன்னுடைய வாழ்க்கை நிலையில் திடீர்னு ஒரு கோடீஸ்வரன் நிலையை அடையிறதுக்கு இந்த யோகம் வந்து கேது பகவான் தான் தராரு. இது எப்படி அப்படிங்கிறதுக்காக தான் இந்த பதிவில் சில விளக்கங்கள் சொல்லியிருக்கேன். இப்போ பொதுவாக கேது பகவான்னா என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, கேது பகவான் வந்து கெடுப்பார் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் கேது பகவான் கெடுப்பார் அப்படின்னு சொன்னால் கேதுவாக இருக்கிற கடவுள் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விநாயகர். இப்போ விநாயகரை கும்பிட்றவங்கெல்லாம் கெட்டு போவாங்களா? விநாயகரை கும்பிட்டாதான் மற்ற கடவுள்களை நம்ம கும்பிட முடியும். அதே போல் மற்ற கடவுள்களை நீங்கள் கும்பிடாமல் இருந்தால் கூட விநாயகரை கும்பிட்டா உங்களுக்கு எல்லாமே கிடைக்கும். இதுதான் நம்ம பொதுவாக வந்து ஆன்மீகத்தில் உள்ளவங்களுக்கு இது தெரிஞ்ச விஷயம். சாதாரண மக்கள் வந்து விநாயகர் வழிபாடு வந்து செய்கிறாங்க. ஆனால் இந்த கேது பகவான் அப்படிங்கிற கிரகத்தை மட்டும் நம்ம ஜோதிடத்தில் பார்க்கும்போது கெடுப்பார் அப்படின்னு சொல்கிறோம். இது ஏன்னு நிறைய பேருக்கு விளக்கம் தெரிய மாட்டேங்குது, நிறைய பேர் விளக்கமும் சொல்ல மாட்டேங்கிறாங்க. ஆனால் இதுக்கு ஈஸியாக என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, கேது வந்து ஜாதக கட்டத்தில் எந்த இடத்துல இருக்காரோ அந்த இடம் கெட்டுருன்னு சொல்லுவாங்க. அதில் ஒரு தெளிவான விளக்கம் வேணும். கேது வந்து நிச்சயம் கெடுப்பார். அவர் எதை கெடுப்பார் அப்படின்னு பார்க்கணும். ஒரு கட்டத்தில் இப்போ பன்னெண்டு கட்டம் இருக்குன்னா ஜாதக கட்டத்தில் பன்னெண்டு கட்டத்துக்குமே ரெண்டு தன்மை இருக்கும். ஒன்று உயிர் தன்மைன்னு சொல்லலாம், ஒன்று பொருள் தன்மைன்னு சொல்லலாம். இதில் எதை ஒன்று கொடுத்தாருன்னா இன்னொன்று கெடுப்பார். இப்போ உயிர் தன்மை கெட்டதுன்னா பொருள் தன்மை கெடும், பொருள் தன்மை கெட்டதுன்னா உயிர் தன்மை நல்லாயிருக்கும். இந்த மாதிரி நம்ம எடுத்துக்கணும்.
அந்த மாதிரி இருக்கும்போது பொதுவாக கேது பகவான் ஒரு இடத்துல இருக்காருனாவே கெட்ட விஷயங்கள் செய்கிறாரு அப்படிங்கிறது கிடையாது. அதே போல் நம்ம வந்து திடீர்னு ஒரு விஷயம் நடக்குது அப்படின்னா அதுக்கு எட்டாம் இடத்தை தான் நம்ம காரகத்துவமாக சொல்கிறோம். ஜோதிடத்தில் ஜோதிடத்தில் வந்து இந்த எட்டாம் இடம்தான் திடீர்னு நடக்கிற விஷயங்களை சொல்லக்கூடிய இடம். அப்படி பார்க்கும்போது காலபுருஷனுக்கு எட்டாம் இடத்துல கேது பகவான் உச்சம் பெறுறாரு. அப்போ கேது பகவான் வந்து காலபுருஷனுக்கு எட்டாம் இடம், அது மேசம் ஒன்றாம் இடம்னா எட்டாம் இடம் விருச்சகம். விருச்சகத்தில் தான் வந்து கேது பகவான் வந்து உச்சம் பெறாரு. ஆனால் இதை யாரும் வந்து ஏற்றுக்கிறது இல்லை. ஏன் அப்படின்னா ராகு கேதுக்கு சொந்த வீடே இல்லை, அவங்களுக்கு ஏது உச்சம் நீச்சம்லாம் இருக்கும் அப்படிங்கிறாங்க. இதுக்கும் நான் இந்த பதிவில் ஒரு தெளிவான விளக்கம் சொல்கிறேன். ராகு வந்து ரிஷபத்தில் உச்சம், கேது விருச்சகத்தில் உச்சம். இதை எப்படி சொல்கிறீங்கன்னு யாராவது கேட்கலாம். இதுக்கும் நான் இது தெளிவான பதில் சொல்லிடுறேன். ஏன்னா நிறைய பேர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ராகும் கேதும் விருச்சிகத்தில் தான் உச்சம், ராகும் கேதும் ரிஷபத்தில் நீச்சம் அப்படி சொல்கிறாங்க. ராகும் கேதும் ஒரே இடத்துல உச்சமும் நீச்சமும் பெற முடியாது. ரெண்டுமே ஏழுக்கு ஏழு தான் எப்போவுமே. அப்படி இருக்கும்போது ரிஷபத்தில் ரெண்டும் கேதுவும் உச்சம், ராகும் உச்சம். அதே போல் இதில் வந்து விருச்சிகத்தில் வந்து ராகு கேது உச்சம் இப்படின்லாம் இருக்க முடியாது. ஏன் அப்படின்னா ராகும் கேதும் எப்போவுமே சமசப்தமாக தான் இருக்கும். சரி, ரிஷபத்தில் எப்படி ராகு உச்சம், விருச்சிகத்தில் கேது உச்சம் அப்படின்னு சொல்கிறீங்கன்னா, ரிஷபங்கிறது வந்து காலபுருஷனுக்கு ரெண்டாம் இடம். அது வந்து வாய், நம்ம வாக்குஸ்தானம்னு சொல்கிறோம்ல, தனஸ்தானம்னு சொல்கிறோம்ல, அதனால அது வாயை சொல்லும். இப்போ ராகுக்கு பார்த்திங்கன்னா வாய் இருக்கும், தலைப்பகுதி தானே ராகு. அப்போ ரிஷபத்தில் தான் ராகுவோட இடம்னு நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அப்போ ராகு அங்கே தான் உச்சம். அதே போல் கேது வந்து வால் பகுதி தான் நம்ம சொல்கிறோம். கேது வந்து வால் பகுதியாக இருக்கும்போது அது வந்து அதுக்கு நேர் ஏழாம் இடமான விருச்சகத்தில் தான் கேது இருப்பார். அப்போ கேதுக்கு உச்சமான இடம் பார்க்கும்போது உங்களுக்கு விருச்சகம்தான் வரும். இதே போல் இன்னொரு விஷயமும் சொல்லலாம். ராகு கேதுக்கள் வந்து உச்சம் பெற உச்சம் பெறக்கூடிய இந்த ரிஷபம் வந்து வாய் வாக்குஸ்தானமாகவும் இது வந்து கழிவுகளை வெளியேற்றக்கூடிய இடமா விருச்சகம் இருக்கிறதுனால தான் விருச்சிக ராசியை வந்து கழிவறை கழிவறைக்கும் நம்ம சொல்கிறோம்.
அதே இடத்துல தான் வந்து கேது வந்து இருக்கிறாரு. அதனால கேது வந்து இந்த இடத்துல உச்சம் பெறாரு. இப்போ வந்து எட்டாம் இடங்கிறது கேது வந்து விருச்சிகத்தில் இருக்கிறதும் உங்களுக்கு ஓரளவுக்கு புரிஞ்சிருக்கும். ஏன்னா எட்டாம் இடம் தான் திடீர்னு ஒரு க விஷயத்தை நடத்துறது, திடீர் அதிர்ஷ்டங்களை உருவாக்கக்கூடிய இடம். இப்போ திடீர் அதிர்ஷ்டத்தை வந்து கேது தான் உருவாக்குறாரு. அப்போ கேதுக்கு வந்து இந்த தன்மை இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கலாம். அப்போ கேது கெடுப்பாருன்னு நம்ம எடுத்துக்க முடியாது. திடீர் அஷ்ட அதிர்ஷ்டத்தை உருவாக்குவார், திடீர்னு கோடீஸ்வர யோகத்தை கொடுக்குறாரு, திடீர்னு லாட்ரி அடிக்கிறது, திடீர்னு பணக்காரனாக உருவாகிறதுக்கு இப்போ ட்ரேடிங் இதில் இந்த மாதிரி விஷயங்களில் வந்து அதிக பணம் சேர்றது, இதெல்லாம் வந்து அதே போல் உயில் சொத்து கிடைக்கிறது, திடீர்னு ஒரு யாரோட உதவியிலையோ முன்னும் மிகப்பெரிய இடத்துக்கு வர்றது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கிறது வந்து எட்டாம் இடத்துல தான். அந்த இடத்துக்கு வந்து கேது தான் உச்சம் அப்படிங்கிற கேதுனால இந்த மாதிரி விஷயங்கள் வந்து நடக்குது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கலாம். அப்போ கேது இருக்கிற இடத்த கெடுத்துருவார் அப்படின்னு ஜோதிடத்தில் நம்ம சொல்கிறத ஏற்றுக்க முடியாது. கேது எப்படின்னா படிப்படியாக ஒருத்தனுக்கு வளர்ச்சியை கொடுக்க மாட்டார். அதாவது கொஞ்சம் கொஞ்சமாக சம்பளம் வாங்கி முன்னேறாங்கள்ல, அந்த மாதிரி ஒரு சேமித்து வச்சு முன்னேறாங்கள்ல, அந்த மாதிரி ஒரு முன்னேற்றத்தை கேது கொடுக்காது. அதனால தான் கேது கெடுப்பாருன்னு எல்லாரும் சொல்லி வச்சுருக்காங்க. ஆனால் கேது கொடுத்தாருன்னா திடீர்னு கொடுத்துருவார், மிகப்பெரிய யோகத்தை கோடீஸ்வரன் ஆக்கிடுவார். இதனால தான் இப்போ கேது வந்து எந்த கட்டத்தில் இருந்தாலும், இப்போ முதல் லக்னத்தில் இருந்தாலும் சரி, ரெண்டாம் இடத்துல இருந்தாலும் மூணாம் இடத்துல இருந்தாலும் அந்த இடத்த வச்சு கேது பகவான் ஒருத்தரை கோடீஸ்வரரை ஆக்குறாரு அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கலாம். ஆனால் கேது பகவான் வந்து பொருள் காத காரகத்துவம்னு சொல்லக்கூடிய பொருளை கொடுத்தாருன்னா அங்கே உயிர் காரகத்துவ காரகத்துவம்னு சொல்லக்கூடிய உறவுகள் ஏதோ ஒரு உயிர் பாதிப்பை ஏற்படுத்துவார். உயிர் பாதிப்புன்னா அதை வந்து மரணம்னு நம்ம சொல்ல முடியாது. அது பிரிவு, சண்டை, இந்த மாதிரி பிரச்சனை, ஒத்து வராத தன்மை, இதெல்லாம் கூட நம்ம எடுத்துக்கலாம். அதை தான் வந்து கேது பகவான் வந்து செய்வார். ஆனால் பொருளாதாரத்தை உயர்த்தி கொடுத்துருவார். இது மாதிரி தான் கேது பகவான் தான் இருக்கிற இடத்துல பலன்களை கொடுத்துட்டு வர்றாரு. அதே போல் கேது பகவானை வச்சு தான் கோடீஸ்வர யோகத்தையே ஜாதகத்தில் சொல்லுவாங்க. குரு கேது இணைவு இருக்கவங்களுக்கு கோடீஸ்வர யோகம்னு அது இல்லைன்னு நிறைய பேர் சொல்கிறாங்க. ஆனால் குரு கேது இணைவு உள்ளவங்களுக்கு அந்த மாதிரி ஒரு யோகத்தை உருவாக்கும். ஆனால் அதற்கான திசா புத்திகள் அவங்களுக்கு நடக்கணும். திசா புத்திகள் இல்லாமல் எந்த ஒரு விஷயமுமே ஜோ ஜோதிடத்தில் நடக்காது. ஜோதிடம் நம்ம ஜாதகங்கிறது சம்பவங்களை சொல்லக்கூடிய ஒரு புத்தகம்னு சொல்லலாம். ஒரு சம்பவம் நடக்கிறத எப்போ நடக்கும் அப்படிங்கிறத சொல்லக்கூடியது ஜோதிடம், அதுதான் ஜாதகம். ஆனால் அந்த ஜாதகத்தில் ஒரு அமைப்பு இருந்து அது நடக்கலை அப்படின்னா அதற்கான சம்பவம் நடக்கிறதுக்கான காலகட்டம் அங்கே வரலன்னு தான் அர்த்தம். அதுக்காக அந்த சம்பவம் நடக்காது அப்படிங்கிறத நம்ம உறுதிப்படுத்தி சொல்ல சொல்லக்கூடாது. இப்போ குரு பகவான் பார்த்திங்கன்னா கேதுவோடு இணைஞ்சு இருக்கும்போது எப்படி கோடீஸ்வர யோகத்தை கொடுக்குறாருன்னா, திடீர் கோடீஸ்வர யோகம் அப்படிங்கையில் குருங்கையில் பணம், அதுவும் பெரிய பணம். அதனால தான் குரு கேது இணைக்கிற இணைவு இருக்கவங்கள வந்து திடீர் அதை கோடீஸ்வர யோகம் இருக்குது அவங்களுக்கு அப்படிங்கிறத சொல்கிறாங்க. இப்போ கேது பகவான் வந்து கெடுக்கிறாரு அப்படிங்கிறதுக்கு நிறைய விஷயங்கள் வந்து சொல்லுவாங்க. பொதுவாக வந்து சனி கேது இருக்கிறவங்க பார்த்திங்கன்னா வேலையே சரியாக அமையாது, வேலைக்கு வேலைக்கே போக மாட்டாங்க, அவங்களுக்கு சரியான தொழில் அமையாது அப்படின்னு சொல்லுவாங்க. அது உண்மையாகவே இருக்குது. அது ஏன்னா அந்த சனிக்கேது இருக்கிறவங்க அவங்களுடைய ஸ்கில்லு என்ன அப்படிங்கிறத வந்து ஜாதகத்தில் திறமை என்ன அப்படிங்கிறத ஜாதகம் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு அதில் போனாங்கன்னா நிச்சயமாக மிகப்பெரிய உச்சத்தை அடைவாங்க. அந்த சனிக்கேது உள்ளவங்க தொழில் விஷயத்தை மற்றவங்களோட ஒத்து போக முடியாது. அதனால தான் சனிக்கேது இருக்கிறவங்க தொழில் செய்ய முடியாமல் வேலை செய்ய முடியாமல் கஷ்டப்பட்டுக்கிட்டே இருப்பாங்க. நிறைய பேர் வேலை இல்லாமையே இருப்பாங்க. தன் திறமைக்கு தகுந்த வேலைக்கு அவங்க போயிருக்கவே முடியாது. நிறைய படித்தவங்களாக இருப்பாங்க, நல்ல புத்திசாலியாக இருப்பாங்க. ஆனால் அவங்க வேலை மட்டும் அவங்களுக்கு சரியாக அமையாது. இது சனிக்கேது உள்ளவங்களுக்கு இருக்கும். ஆனால் அவங்க ஜாதகத்தை பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி அவங்க முடிவெடுத்தால் மிகப்பெரிய யோகசாலிகள் அவங்க தான். அதே போல் சுக்கிரன் கேது இணைவு இருந்தால் திருமண வாழ்க்கை கசப்பை தரும், திருமண வாழ்க்கை சரியாக இருக்காதுன்னு சொல்லுவாங்க. அதுவும் கிடையாது. அந்த சுக்கிரன் கேது இணைவு இருக்கிறவங்க அவங்களுடைய முழு ஜாதகத்தையும் பார்த்து அவங்களுக்கு எந்த வழியில் அந்த சுக்கிரன் கேது பாதிப்பை தருது, அதே சமயத்தில் அதிர்ஷ்டத்தை தருதுங்கிறதையும் தெரிஞ்சு அதை பயன்படுத்தினா நிச்சயமாக அவங்களும் யோகசாலிக தான். அதே போல் கேது ரெண்டாம் இடத்துல இருந்தால் தனஸ்தானத்தையும் கெடுத்துருவாருன்னு எல்லாம் சொல்கிறாங்க. நிச்சயமாக அப்படி கிடையவே கிடையாது. மிகப்பெரிய கோடீஸ்வரர்கள், மிகப்பெரிய வசதி படைத்தவர்களுக்கெல்லாம் நான் பார்த்துட்டேன். குறிப்பாக கார் வச்சு மிகப்பெரிய அளவுக்கு பிஸ்னஸ்லலாம் கொடி கட்டி பறக்கிறவங்களுக்கு கேது ரெண்டாம் இடத்துல தான் இருக்கும். இது நிறைய ஜாதகத்தில் செக் பண்ணால் தெரியும்.
அது மாதிரி அவங்களுக்கு திடீர்னு பார்த்திங்கன்னா வளர்ச்சி வந்து தொழில் வளர்ச்சி வந்து மிகப்பெரிய உச்சத்துக்கு கொண்டு போகும். பல தொழில்களெல்லாம் செய்யக்கூடிய அளவுக்கு அவங்களுக்கு யோகத்தை கொடுக்கும். ஏன்னா கேது உச்சம் பெற உச்சம் பெறக்கூடிய இடத்துல தான் மகாலட்சுமியோட இடமே இருக்கும், அனுஷ நட்சத்திரம். இது மாதிரி கேது பகவானை ஆராய்ச்சி செஞ்சு பார்த்தா கேது வந்து ஒரு கோடீஸ்வர யோகத்தை தரக்கூடிய கிரகமாக உங்களுக்கு தெரியும். அதையே வந்து கேது பாதிப்பை கொடுக்குற மாதிரி நீங்கள் அதை நினச்சி ஜாதகம் பார்த்து கேது திசை வந்துருச்சா கஷ்டம்தான் அப்படின்னு நினைக்கக்கூடாது. கேது திசையில் கோடீஸ்வரன் ஆனவங்க இருக்காங்க. கேது திசையில் மிக பெரிய அதாவது வாழ்க்கையில் முன்னேற்றத்தை கண்டவங்கெல்லாம் இருக்காங்க. ஆனால் பாருங்கள், கேது பகவானோட திசைக்கு அடுத்து தான் சுக்கிர திசையே வருது. எல்லாரும் வந்து கேது திசையை வந்துடுச்சுன்னா அதை நினச்சே கஷ்டப்பட்டுக்கிட்டு இருப்பாங்க. அதுக்கு அடுத்து கேதுக்கு அடுத்து என்ன வருதுன்னு பாருங்கள், சுக்கிர திசை வருது. ஆனால் கேது திசை வந்தது, சுக்கிர திசையிலையும் நான் கஷ்டப்படுறேன் அப்படின்னு சொன்னால் அவங்க சுய ஜாதகத்தை முழுசாக அதில் எங்கே அதிர்ஷ்டங்கள் இருக்கோ, கேது எந்த மாதிரி அதிர்ஷ்டம் தர தராரு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அதை பயன்படுத்த தெரியணும். ஏன்னா கேது திசையில் தான் ஒருத்தர் கஷ்டப்படுறாருன்னா அதுக்கு முன்னால் புதன் திசை வந்திருக்கும். புதன் திசையில் நிச்சயமாக கடன் இருந்திருக்கும், மிகப்பெரிய அளவுக்கு பண இழப்பு, நிறைய கஷ்டங்கள்லாம் இருந்திருக்கும். அதுக்கு தொடர்ச்சியாக வரக்கூடிய கேது திசையில் அவங்க அதையே அனுபவிச்சிட்ருப்பாங்க. பொதுவாக கேது வந்து முழுமையாக கெட்ட கிரகம்லாம் சொல்லவே கூடாது. கேது ஒரு ஜாதகத்தில் எந்த அமைப்பில் இருந்தாலும் அதற்கு தகுந்த மாதிரி அதிர்ஷ்டங்களை உருவாக்குவார். கேதுவை கவனிச்சிட்டாலே போதும், மிகப்பெரிய யோகத்தை அடையக்கூடிய ஜாதகமாக அந்த ஜாதகத்தை நம்ம மாற்றலாம். நிறைய விஷயங்கள் இருக்குது. இப்போ கேது பகவானை பற்றி நான் பேசுகிறதுனா இன்னும் எவ்வளவோ இருக்குது, வீடியோ ரொம்ப பெருசாக போயிட்டுருக்கோம். இந்த கேது பகவான் தான் ஒருத்தருடைய ஜாதகத்தில் திடீர் அதிர்ஷ்டத்தையும் இந்த திடீர்னு கிடைக்கிற லாட்டரி யோகம், கோடீஸ்வர யோகத்தெல்லாம் கொடுக்குறாரு அப்படிங்கிறத ஓரளவு நான் இந்த வீடியோ பதிவில் சொல்லியிருக்கேன். இந்த பதிவில் நான் சொல்லியிருக்கிற விஷயங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், அதே போல் இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்கிட்ட ஜாதகம் பார்க்கணுன்னா மட்டும் கீழே இருக்க என் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.